நாமக்கல் சாலபாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அரசு இதுவரை அனுமதி கொடுக்காதது பொதுமக்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் சாலபாளையம் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை முதல் முறையாக நடத்த ஊர் பொதுமக்கள் திட்டமிட்டு சிறப்பாக விழா ஏற்பாடுகளை செய்து முடித்துள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டிக்காக அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனைத்து பணிகளும் முடிந்து கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேலாகிறது. இருப்பினும் கூட நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் இதுவரை ஜல்லிக்கட்டு போட்டியினை நடத்த அனுமதி கொடுக்கவில்லை. இதனால் நாமக்கல் மாவட்ட மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளையின் உரிமையாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஏமாற்றமடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் அலங்காநத்தம், பொட்டிரெட்டிப்பட்டி, வெம்பாக்கவுண்டன்புதூர், சேந்தமங்கலம், போடிநாயக்கன்பட்டி, கரட்டுப்புதூர், பண்ணக்காரன்பட்டி, எருமப்பட்டி என அனைத்து ஊர்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்து வரும் நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு சாலபாளையம் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என மக்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றனர். சாலபாளையத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த அரசு உரிய அனுமதி கொடுக்க வேண்டுமென அரசுக்கு மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர்.